ஒரு வீட்டில் தினசரி பூஜை செய்ய வேண்டிய நிலை அவசியமாக இருக்கின்ற பட்சத்தில் இறைவனுடைய திருநாமத்தினால் தீட்சை எடுத்தவர்கள் கட்டாயமாக அவரவருடைய குருநாதருடைய அறிவுறுத்தல் படி வழிபாடு செய்ய வேண்டியது அவசியம். அது மட்டும் அல்லாது ஒரு குறிப்பிட்ட உயரம், அதாவது கைப்பிடிக்கு மேல் அதிகப்படியான உயரமான சிலைகளை வைத்திருப்பவர்கள் கட்டாயம் அதற்கு வாரத்திற்கு இருமுறையாவது அபிஷேகம் செய்து தினசரி நெய்வேத்தியம் வைத்து அதற்குரிய ஆகம முறைப்படி வழிபாடு செய்வது மிக மிக அவசியமானது. ஆகையினால்தான் இந்த ஆகம முறையை வீட்டில் அடிக்கடி நம்மால் செயல்படுத்த முடியாது. இது ஆகமம் படித்து அதையே தன் கர்மாவாக கொண்டிருப்பவர்களுக்கு எளிமை. ஆனா நம்மளுடைய வாழ்வியல் முறையில நிறைய பணிச்சுமைகள் இருக்கின்ற பட்சத்தில் வீடுகளில் சிலை வழிபாடு என்பது மேன்மை கொடுக்காது என்ற காரணத்தினால்தான் நம் முன்னோர்கள் விளக்கின் வடிவாகவே இறைவனை பார்க்கலாம் என்ற நிலையை நமக்கு கொண்டு வந்து நிறுத்தினார்கள். ஆகையினால் வீட்டில் எக்காரணத்தை முன்னிட்டும் சிலைகள் இருக்கின்ற பட்சத்தில் காலை மாலை தவறாது வழிபாடு செய்தல் வேண்டும். மற்றபடி படம் மட்டும்தான் இருக்கிறது அப்படின்னா சாதாரணமா ஒரு விளக்கேற்றினால் கூட வீட்டில் நேர்மறையான நிலையும் நாம் அமைதியாக நம் பணிகளை சிறப்பாக பார்ப்பதற்கான ஒரு வாய்ப்பையும் அது உருவாக்கி கொடுக்கும்.